வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குரு பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு இர் ஊ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடிய கூடியவர் நிறைய அதாவது சிவனையும் நாராயணனையும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குருபகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு மிதுனம் வந்து வந்து புதனோட வீடு குரு புதன் இணைவு உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு போறார் இது நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி தேதியிலிருந்து வைகாசி மாதம் இந்த குரு பகவான் இருக்காரு அடுத்து இரண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசில இருக்க இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இதுதான் இருக்கக்கூடிய காலங்கள் இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர் முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் கும்பராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களோட ராசிநாதன்கள் அதனால் கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க எல்லாத்துக்கும் நல்லதை நினைக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கூடியவங்களா இருப்பீங்க நேர்மையா இருக்கணும் நினைக்கிறீங்களோ அந்த நேர்மையை நீங்க எதிர்பார்ப்பீங்க இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைய மனசங்கிடத்தை குறுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குங்க இந்த மனசை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடமான ரிஷபத்துல இருந்தாருங்க நல்ல ஒரு குரு பகவான் இது ஒரு அற்புதமான அமைப்பு தான் நான்காம் இடம் எல்லா விதமான சுகங்களையும் கொடுத்துட்டு இருந்தாருங்க ஜென்ம சனியா உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் குரு நான்காம் இடத்துல இருந்தனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலன் வந்து கிடைச்சிருக்கோங்க அடுத்து குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடத்துக்கு போறாருங்க அஞ்சாம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு போறதும் ரொம்ப சிறப்பான அமைப்பு அவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட குழந்தை பாங்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாங்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலுங்க உங்க குழந்தைக்கு அதாவது உங்க வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கல அவங்களுக்கு ஒரு திருமணத்துக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமா இருக்குங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு வயிறு பிரச்சனை சரியானுச்சுன்னா ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனை வருதுங்க பெண்களாக இருந்தா செஸ்ட் பெயின் வருதுங்க பிரஸ்ட் இருக்குது ஏதாவது கேன்சராக இருக்குமோ இந்த மாதிரிலாம் ஒரு சந்தேகம் அதீத எல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கு சரியாகுங்க உங்களுக்கு எல்லா வியாதிகளுக்குமான ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அரசியல்வாதிகளுக்கு ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டு அந்த குழப்பமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பதவியை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் செய்யாத தப்பை சொல்லி உங்களோட பதவியை பறிச்சிருந்தாங்கன்னா இப்போ உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த பதவி அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் படிக்கோங்க சினிமாத்துறை அஞ்சாம் இடம்ங்கிறது சினிமாங்க சினிமா சினிமாத்துறையில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பேர் புகழ் அந்தஸ்து அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் ஜோதிடம் படிக்கக்கூடிய கற்றுக்கிட்டு கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஜோதிட துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும் அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க குலதெய்வம் தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு குலதெய்வத்தோட குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அருள் உங்களுக்கு பரி பூரணமாக கிடைக்குங்க இப்போ அஞ்சாம் இடத்துலருந்து குரு மூன்று இடங்களை பார்க்கறாருங்க அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக ஒன்பது பதினொன்று ஒன்று இந்த இடங்கள பார்க்கறாருங்க இப்போ ராசியவே குரு பாக்கிறாருங்க கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறனால ஏகப்பட்ட மனக்குழப்பம் டென்ஷன் ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சோம்னா அந்த காரியத்தை அன்றைக்கி செஞ்சே முடிக்க முடியாதுங்க காலையில் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க இந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம செஞ்சே முடிச்சிடணும் முடிச்சிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்னு நினைப்பீங்க ஆனால் தெளிவாக அந்த வேலையை தான் அன்னைக்கு உங்களால செய்ய முடியாது இந்த மாதிரியான ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்திருக்குங்க ஆனால் குருவோட அருளால குருவோட பார்வையால் நீங்க திட்டமிட்ட விஷயங்களை நீங்க வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்திருக்கும் ஆனால் இந்த கா இது வந்து நம்மளால செய்ய முடியுமா முடியாதா அவங்க செய்கிறாங்களே நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு வந்து இருந்திருக்குங்க அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த சமயத்தில் உங்களுக்கு தீர போகுதுங்க மனக்குழப்பம் ஒரு சைக்காலஜி டாக்டரை பார்க்கலாமான்னு கூட நீங்க யோசிச்சுருப்பீங்க அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாதுங்க ஏன்னா நீங்களே அடுத்து உங்களுக்கு வந்து மன ஆறுதலை சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க ஆனால் இந்த சமயம் உங்களுக்கு ஒரு சரியான குழப்பத்தில் நீங்களே ட்ரீட்மெண்ட் போலாமான்னு யோசிச்சிருப்பீங்க அது எல்லாம் இப்போ குருவோட பார்வைப்பட போகிறனால உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க மனசில் தைரியம் தன்னம்பிக்கை ஒரு பர்சனாலிட்டிலேயே ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு ஃபே ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேஜஸ் வந்து இருக்கும் என்ன பியூட்டி பார்லர் போனீங்களா மேக்கப் பண்ணீங்களா மற்றவங்களா கேட்குற மாதிரியான ஒரு முகத்தில் ஒரு தேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ அஞ்சாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாகியஸ்தானம் இப்ப அஞ்சாம் படமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பார்க்குறனால உங்களுக்கு எல்லா விதமான பாக்யங்களும் புண்ணியங்களுக்கான பலனை இந்த ஒரு வருட காலம் குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க அப்பாவுக்கு உடல்ல ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணம் வராம ரொம்ப நாளாக அப்பா கூட இன்சூரன்ஸ் பணம் வராமல் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்தில் வருங்க அப்பா வந்து என்னை விட்டு பிரிஞ்சுருக்காருங்க நான் அவருக்கு என்னதான் நான் நல்லது பண்ணும்னு நினைச்சாலும் அது வந்து அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு எப்பயுமே எனக்கும் அவருக்கும் ஒரு ஏட்டிக்கு போட்டியாவே இருக்கு அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டீங்கன்னா இந்த சமயத்துல உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதல் வருங்க மனம் விட்டு பேசி ஒரு புரிதல் வரும் அவரால் உங்களுக்கு நன்மை உங்களால் அவருக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சூப்பரான சூழ்நிலை இருக்கு நான் வந்து ரிசர்ச் உயர்கல்வி படிக்கலான் இருக்காங்க எனக்கு சரியான ஒரு கைடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்கல்விக்கு தேவையான கைடு உங்களுக்கு கிடைக்க போறாங்க அதே மாதிரி உலகம்னா என்ன வாழ்க்கைனா என்ன எனக்கு ஞான தேடலுக்கு ஒரு குரு வேணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான குரு கிடைக்க போகிறாருங்க அவரோட வழிகாட்டுதலால் உங்களோட லட்சியத்தை கனவை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒன்பதாம் இடம் தெய்வத்தோட அருளை பற்றி சொல்லக்கூடிய இடம் தெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது ஒன்பதாம் இடம் தீர்த்த யாத்திரை காசி போகணும் ராமேஸ்வரம் போகணும் ஹரித்வார் ரிஷிகேஷ் போகணும் இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்திங்கன்னா இந்த சமயம் உங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வெளிநாட்டை சொல்லக்கூடிய வெளிநாடு போகணும் இருக்க மாணவர்களாகட்டும் இல்ல உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகணும் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க மருத்துவத்துறையில் நாங்கள் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு அடுத்து குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை அப்படிங்கிறது இருக்குங்க அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணை மூலியமாக ஒரு சொத்துக்கள் வர்றதாகட்டும் உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைச்சி அதன் மூலியமா பண வரவு வர்றதாகட்டும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு இந்த சமயத்துல ரொம்பவே நல்லா இருக்கு ஒரு சொத்து உயில் சொத்து வர வேண்டியது இருக்கு இந்த சொத்து வந்து அதுல வில்லங்க இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அது இப்ப தீந்து அந்த சொத்துக்கள் உங்களுக்கு இப்ப வருங்க ரெண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேங்க ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க சரியான லைஃப் பார்ட்னர் முதல்ல தான் நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு ரெண்டாவது வாழ்க்கையாவது நமக்கு நல்லபடியாக அமையுமா நீங்க காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு பக்காவான ஒரு செகண்ட் லைஃப் பார்ட்னர் கிடைச்சி உங்க லைஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க அதே மாதிரி பதினோராம் இடம் சேவைகளை குறிக்கக்கூடிய இடம் சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் டாக்டர்ஸ் டீச்சர்ஸ் சமூக சேவையாளர்கள் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து சர்வீஸ் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் பிபியில டிரான்ஸ்போர்ட் துறையில இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்குங்க காரியத்தில் வெற்றிங்க நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல சக்சஸ் கொடுக்கறது பதினோராம் இடம் காரிய சித்தின்னு சொல்லுவோம் அந்த காரிய சித்தி நீங்க செய்யக்கூடிய செயல்களில் ஒரு வெற்றி வந்து கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடம் அப்படிங்கிறதுங்க ஆசைகள் அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம் நீண்ட நாள் நிறைவேதாரத ஒரு ஆசை நீண்ட நாள் கார் வாங்கணும் இல்லை ஒரு பைக் வாங்கணும் இல்லை இந்த நாட்டுக்கு போகணும் அந்த நாட்டுக்கு போகணும் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு கட்டணும் இந்த மாதிரி உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் எதுவாக இருந்தாலும் குருவோட பார்வை அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறதுனால அந்த ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக வந்து நிறைவேற போகுதுங்க இதெல்லாம் வந்து குரு பங்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தை மூலியமாக நன்மை வெளிநாடு மூலியமாக நன்மை பண நல்லா இருக்குங்க உங்களுக்கு ஏற்பட்ட மனப்பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனசு தெளிவாக சந்தோஷத்தோடு இருக்க போறீங்க இன்னும் வந்து உங்களுக்கு இந்த குரு பேச்சு காலம் ஒரு வருடத்தை சூப்பராக மாற்றிக்கணும் அப்படின்னா திரு ூர்ல இருக்கக்கூடிய பிரம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு உங்க ஜாதகத்தை வச்சு ஒரு ஆசிர்வாதம் வாங்கிட்டு வாங்க யானைக்கு கோயில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உணவுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து இது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் பாருங்க சனி பயிற்சி இருக்கு குரு பயிற்சி இருக்கு ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கு அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப தசாம்புத்தி என்ன நடக்குது இப்ப புதுசா ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்